ஆமா, அதுக்கு எப்படி இருக்கும் வாயில?
பார்த்துமா,
நம்ம நான் சொல்லுவோம். சரி.
அவ்வளோதாம்மா
ஆ,
அவ்வளோதாம்மா.
ஆட்டி ஆட்டிடுமா? ஆட்டிக்கிட்டே இரு, ஆட்டிக்கிட்டே இரு. அப்படி ஆட்டி ஆட்டிடு.
ஏ ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம வீடு. மதியானத்துலேருந்து மாடு கண்ணு போடும் கண்ணு போடுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். எந்திரிச்சு எந்திரிச்சு படுத்துக்கிட்டு இருக்குது. ஃபஸ்ட் டைம் நானே பார்த்ததில்ல தான், இன்றைக்கி தான் பார்க்க போகிறேன் நானே ஃபஸ்ட் டைம் எப்படி மாடு கண்ணு போடுன்னு. இப்போ போட்டுரும் அப்போ போட்டுரும் நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எந்திரிச்சு எந்திரிச்சு படுத்துக்கிட்டு இருக்குது மாடு. மாடு கண்ணு போடுமா போடாதான்னு பார்க்குறதுக்கு ஒரு காவலாளி வேறு உட்காந்துருக்காரு, எப்போ போடுன்னு பார்க்குறதுக்கு.
சும்மா வெயிட் பண்ணுறோம், எப்போ போட எப்போ போடணும்னு. ரெண்டு மணி நேரமாச்சு, இன்னும் எதுவும் தெரில.
நாங்களும் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். அது போகிற பக்கம்லாம் மாடு சுற்றிக்கிட்டே இருக்குது.
இன்னும் கொஞ்சம் லூஸாக கட்டிடலாமா? ஏம்மா
இப்போயே இருட்டு, ஏழு மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே மாடு போட்டு மாடு கன்று போட்டு அதுக்கப்புறம் அந்த நஞ்செல்லாம் வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில. ரொம்ப நேரம் கழிச்சு தான் போடுமாமா. விடிய விடிய இப்படியே இருக்க வேண்டியதான். நான் எக்ஸைட்டிங்காக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வரும்ன்ட்டு நான் பார்த்ததே இல்லை. ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். அது ஒரு மாதிரி எனக்கு இருக்குது. இங்கே யாருக்கும் அது தெ அது எப்பயும் பார்க்கறனால அது ஒரு இதாக தெரில, அசால்ட்டாக இருக்காங்க. ஆனால் எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. திரும்பி உக்காந்துருச்சு. உட்கார ட்ரை பண்ணிகிட்டே இருக்குது, ஆனால் உட்கார முடியல. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இப்போ தான் தண்ணி கூட வெளியே வருது ஃப்ரெண்ட்ஸ். தெரிய மாட்டேது உங்களுக்கு, வீடியோனால தெரிய மாட்டேங்குது, இங்கே நேரில் எங்களுக்கு தெரியுது. எங்கிட்டு வர
இங்கிட்ட
லைட் அடிக்கவும் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டு வேறு பக்கம். அம்மா எங்கே லைட்டிங்க?
உள்ள போயிடுச்சு.
அந்த தெரியுதுமா.
ம்.
அந்த ரெண்டு காலும் மண்டையும் மொத வரும்.
ம்.
இப்படி வேறு பக்கம் அடிங்க. பக்கத்தில் அடித்தா லைட்டு ஃபுல்லாக கிளார் மட்டும் தான் அடிக்குதுமா.
எப்படி காலைக்குள்ளே போட்டுரு போட்டுரும். யாயா உத்தர உத்தர வச்சா
இந்த வருது பாரு.
முக்குது முக்குது, தெரிய மாட்டேது. லைட் தான் தெரியுது.
நல்லா தெரியுது பாரு.
தெரியுது, லைட் தெரியுதுமா.
ஆ அப்படியே இங்கே வந்துரும்மா.
ஆ
இருமா ஓப்பனாதான்
மாய்
அது வரட்டும்,
மாய்
மா
இருக்கட்டும் இருக்கட்டும், நான் இருக்கேன்.
மாய்
கத்தாதீங்க.
வா வா
இப்போதான் தண்ணி கூட வெளியே வருது.
வா, தண்ணி கூட வெளியே வந்துருச்சு வா.
போதும் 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 போதும்.
இப்போ தேவை தண்ணி குடம் தெரியுதும்மா. பார்த்துறேன்.
தெரியுதா தண்ணி கூட?
ம்
காலங்கண்ணாத்தி
இல்லைம்மா, தெரியுதுதாம்மா, தெரியுது.
காலையா?
கால் ரெண்டும் தெரியுதாம்மா?
இல்லை, அவங்க மாதிரி பத்து நாளைக்கு முன்னாடி சேர்த்துனே
செல்வா சுரேஷு, கால் ரெண்டு கால் தெரியும் தெரியல.
என்னம்மா தண்ணி கூட இப்போதான் வெளியே வருது. தண்ணி கூட வருது.
பொறுமை வரு.
விடம்மா.
வந்து கையை விட்டு நோண்டி எடுமா.
தண்ணி குடம் கூட அந்த கால் ரெண்டு வராது.
தெரியுது தெரியுது.
தண்ணி குடம்
நீ லைட் அடிக்கிறது தான் தெரியுதுங்க. ம் இப்போ தெரியுது.
அது புதுக்குன்னு உடம்பு
எப்படியும் மழை வரங்குள்ள போட்டு கொடுத்தா கொஞ்சம் உள்ள கட்டிடலாம். அந்த கண்ணுக்குட்டி கால் தெரியுது வரு.
ம்.
ஆனால் அதுக்குள்ளே இருக்கிறதா?
ஆ அது.
இருமா இருமா, தண்ணி கூட உடைய
மண்டை வெளியே வந்துச்சுன்னா அப்படியே ரேசா பிடிச்சி ஆட்டிமா இழுத்துட்டோம்னா
ம்
உடஞ்சி ரெண்டு கால் இருந்துச்சுன்னா
வந்துடும்.
ம்.
நான் இருக்கேன், பயப்படாதீங்க.
இது பூரா பிடுங்கிடும்.
இது ஃபுல்லாக வெளியே வந்ததுக்கப்புறம் தான் அது இழுக்கணுமா?
கொஞ்சம் மண்டை வெளியே வந்துச்சுன்னு வாங்க,
உடஞ்சிருது.
மண் இப்போ மூணு தலையும் தெரியுமா?
ரெண்டு காலுமும் மண்டையும் வரும்.
காவியா கால் தெரியுதா?
சரி சரி. கால் தெரியுது.
ம்
இல்லை, அது இருந்தாச்சும் கருத்தாக தெரியும் நல்லா.
போன வட்டம் உங்கள் அப்பா இருந்துச்சு பேசி வச்சுட்டு நான் மாட்டுக்கிட்டே போக மாட்டேன்.
அப்பா பார்த்துக்குவாரு.
ஐயா இருக்கா?
ஆ பிடிச்சி இழுத்துருவாரு.
அதான்.
ஓ ரொம்ப இதுக்கு எவ்வளோ முக்குதுல.
அப்படியே அங்கே நிற்கிது.
முக்கணும்.
அதுவா முடியல அதுக்கு.
தண்ணி ப விறகு கிளச்சி வச்சிருமா?
வருதுமா வருதுமா,
தெரியுதா பால்?
ஆ பால் ரெண்டும் வந்துருச்சு. வரட்டு வரட்டு வரட்டு.
அம்மா உக்காருமா.
நான் உக்காருறேன். தண்ணிக்கு தூள் தண்ணி கலக்கு.
ஆ
நான் அங்கே வரல.
ம்
உடஞ்சிருச்சு. தண்ணி குடமா
ம் கால் வெளியே தெரியுதா? அது கலரில் தான் இருக்க மாதிரி தெரியும்.
ம் ம்.
வெள்ளை கலரில் தெரியுது.
வெள்ளை கலரு.
வெள்ளை
கால் எப்பயுமே வெள்ளை கலரில் தான்.
வலிதான்.
என்னத்துக்கு வருமா?
எவ்வளோ நேரம் ஆகுதுல அது முக்கி. ம்
டாக்டர் புசு புசும்பாங்க.
ம்
மனுஷனா முக்கம் முக்கம் போகும். புரிஞ்சுக்கணும். அது நாக்கு பாரு வெளியே தெரியும். ம்
கொஞ்சம் வெளியே வந்துச்சுன்னு வைய, அப்படியே பிடிச்சி ஆட்டினோம்னா
ம் இப்போ இப்பயே பிடிச்சிருந்து.
ஓ மாட்டிக்கும்பா.
இன்னும் கொஞ்சம் வ அது படுத்துக்கிறோம், படுக்கும்.
எந்திரிக்குது. அது ஒன்றும் இல்லைல்லம்மா, மோந்து பார்த்துக்குது.
ம் ம் ம்.
அது கொஞ்சம் மண்ணள்ளி போடுமா.
வந்துருச்சுன்னு நினச்சிக்கிச்சு போல.
ம் நீ கயத்தை லூஸாக கட்டிருமே. கண்ணூட்டி அதே க்ளீன் பண்ணு.
ம் அதே க்ளீன் பண்ணிடுமா?
நக்கி நக்கி அதே.
அது கொஞ்சோண்டு
எடுத்து அங்கே வச்சுருவீங்களா?
ம் மூக்கு கிட்ட மட்டும் எடுத்துரு.
ம் ம்
மூக்கில் மட்டும் எடுத்துடணும்.
அந்த மண்ணை குப்பை தள்ளி
ம்
இரு இரு இரு.
வேறு சைடு போய் படுத்துக்கும். ம் மோந்து பார்க்குது.
ஏய்,
போ போ போ.
வண்டி தள்ளிக்கிறாங்க.
வண்டி
வண்டியை கொஞ்சம் தள்ளி வச்சு தடுப்பு வரம் கூட வச்சிரு.
இதுதான் உள்ளே நிப்பாட்டுறாங்க.
அப்படியே தடுப்பு ம் போ.
பாடு பாடு பாடு.
அதுக்கு முடிஞ்சாலும் மண்ணை கூட அள்ளி போடு, திங்குது திங்குது. இந்த மண்ணுகளை கூட தள்ளி விடு.
ஏய்,
போய் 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 வருதுமா.
பார்த்து
இரு இரு இரு.
கை பிடிக்கிறா அப்படி வரணும்.
ம்
அது மூஞ்சாமா?
ம்
ஏ
நாக்கு வெளியே வெளியே என்ன கருப்பா இருக்கு.
அந்த மஞ்சள்
எங்க க இதே இந்த மாடு மாதிரி தான் போல
ம்
ஆமாம். நல்லபடியா அப்பா தெய்வமே.
வந்துச்சு. கொஞ்சம் லைட்டாக இன்னும் கொஞ்சம் முக்குச்சுன்னா வந்துடும்.
ம்,
சரி சரி, அதான் அப்படின்னு நானும் உட்காந்து.
லைட் அடிக்கவா?
கொண்டா, நான் கூட அடிக்கிறேன்.
வரு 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 முக்குது போரு.
ஆ இந்தா. ஐயோ
நல்லா வெளியே வந்துருச்சுங்க.
ஐயா,
இன்னும் கொஞ்சம் வரட்டு.
ஐயா, வாயில்லாத ஜீவன் நீங்களே காப்பாற்றி விடணும்டா கோப்பனாதா கோப்பனாதா.
மூக்கு பிடிச்சி இழுக்குவா என்ன?
ஆ வேண்டாம்மா.
ஏம்மா
அந்த அறையை அப்படியே சுற்றி.
ஆஹா, அப்படியே குழந்த கண்ணுக்குட்டிங்க வேண்டாம்.
எந்திரிச்சிட போகுது.
காலை இன்னும் கொஞ்சம் மண்டை வெளியே வந்துட்டா அள்ளிக்கலாம். இன்னும் கொஞ்சம் வெளியே வரணும்.
எப்படி?
வேணாம்மா சுரேஷ்.
ஆ அப்படி விளக்கி விடுங்கம்மா. ஆ
ம்
ஆ அப்படி கூட நான் கட்டி
சுற்றி அப்படி எடுத்து விடு.
எந்திரிச்சிட போகுது.
கொஞ்சம் வெளியே வந்துச்சுன்னா
மாடு கொஞ்சம் கொஞ்சம்
பிடிக்கவே முடியல மாட்டேன்.
அதே வழுக்கும்மா. இன்னும் கொஞ்சம் வெளியே.
அப்படி லேசாக ஆட்டுமா. க ஆ அப்படி அப்படி
ம் அப்படி ஆட்டி ஆட்டி.
அப்படி ஆட்டி ஆட்டி கொஞ்சம் கொஞ்சம் இழுக்கணும்.
ஆ அப்படி ஆட்டி ஆட்டி தெளிக்கணுமா? ஆ அப்படி ஆட்டி ஆட்டி.
வருதாம்மா இழுத்தா?
ஆ
ம் பார்த்து
ஆ இல்லை ஆ கொடியாசில் விற்கிறாடா கோப்பனாதா குழந்த கண்ணு இருக்கட்டும் இருக்கட்டும்.
வரல வரல. நீ உட்காரு, வா இங்கே வா. அம்மா வா.
மே மே நீ வாமா அங்கிட்டு.
பாரும்மா.
கொஞ்சம் வழுக்குமா.
ஆமா, அதுக்கு எப்படி இருக்கோம் வாயில நம்ம நான் சொல்லுவோம்.
பார்த்துமா.
சரி.
ம் அப்படி அப்படி ஆட்டி ஆட்டி இழுக்கணுமா?
அவ்வளோதாம்மா
ஆ
அவ்வளோதாம்மா.
ஆட்டி ஆட்டிடுமா?
ஆட்டிக்கிட்டே இரு, ஆட்டிக்கிட்டே இரு.
ஆ அப்படி ஆட்டி ஆட்டிடு.
ஏ தலையை பிடிச்சிக்கோங்க.
ரெண்டு ரெண்டு காலை பிடிச்சிடுமா?
வழுக்குதுமா.
அதான்
கொண்டா கொண்டா கொண்டா.
நீ போம்மா, நீ போ.
எடுக்க. ம்
பொட்டை. அப்பா
இரு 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 இரு.
ஆ வாய வாட்டை அவுத்து விட்டு
போ எடுத்துட்டா போ, எடுத்துட்டு போ.
நான் நக்கிக்கிரு போ.
ஏய்
விட்டு விட்டு அப்படியே இருக்கட்டும்மா.
அதே மாதிரி இருக்குல்ல.
விட்டுருங்க
என்ன கண்ணுக்குட்டி?
விட்டுருங்க, அப்படியே இருக்கட்டும்.
காலை கொண்டா.
காளையா? ஆ பொட்டையா?
பொட்டை கண்ணுக்குட்டி.
பொட்டையா?
ஆமா.
பொட்டை கண்ணுக்குட்டி.
அது சுழி எப்படி இருக்குதா? கண்ணுக்குட்டி போட்டது.
ஏ
ஏதோ ஒன்று போட்டுருச்சு அதே.
ஆமாம்,
இல்லை இல்லை இல்லை.
பரவாயில்ல, நான் பொட்டை தான் வரணும்னு நினச்சேன்.
கண்ணுக்குட்டியெல்லாம் ஊறல.
ஊர்லையா?
சுழி ரெண்டு.
அது
ஏன் இருந்துட்டு போகுது விடு.
அடங்காதமா இருக்குமா? பிள்ளைங்க மாதிரி தான்.
இங்கன ஒரு சுழி, இங்கன ஒரு சுழி இருக்குது, இங்கன ஒரு சுழி இருக்குது.
ஆ அது நெத்தியில் ஒன்று இருக்கு.
ஏன் அந்த மாதிரி இருக்குங்க?
ஒரு துணி இருக்கு நல்லா.
அம்மா ஒன்று தானம்மா, இங்கே மட்டும்தான் இருக்குது.
பார்த்தேன் எப்படியோ போட்டு.
சுரேஷ் வந்தால போதும், அதே போதும்மா.
ஏய்,
அதே
நாய்.
நாய்
நாயம் முடிச்சுதான் சுரேஷ். நஞ்சு ஓட்டுறதை பார்த்துக்கிட்டே இருக்கணும் சாமி. ஒரு இனமும் எடுத்துட்டு வந்து வை கையார.
ரொம்ப நேரம் கழிச்சு தான் அது போடுமா? அதான் அதுவாகவே வந்துடும்.
ம்.
நீ கையை போய் கழுவுங்க.
என் கையில எல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ புரியல, எடுக்கவே முடியலையா?
ஆ, கையெல்லாம் வழுக்குது.
சோப் போடுறீங்களா? பொட்டை வரணும் வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன், வந்துருச்சுங்க.
ம்.
நீங்கள் தானே இப்போ கிடானா அனுப்பி விட்ருவாங்க. நீங்கள் ஊற்றவா?
ஆமாம், ஊத்து.
ஏதோ சுரேஷ் இருக்கும்போது தேவையில்ல.
எப்போ காலையில் தான் சீம்பால் கிடப்பீங்களா?
ஆ விடியாத்துக்கு திறந்துருங்க.
ம்
மறந்து இருக்கணும்.
அதுக்கு ஒரு சந்தோஷம்.
நான் சிரிச்சுக்கிட்டே இருந்துட்டு ம் மாடு.
ஆ
ம் ம்
அது சந்தோஷம் அதுக்கு. அப்படியே மாறாமல் அச்சசில் அதே மாதிரி இருக்குல்ல?
ஆ மாடு மாதிரியே தான் இருக்கு.
எந்திரிக்க ஆ எந்திரிக்காது, இன்னும் லேட்டாகும்.
நிற்குமா? ஏன்
ஆள் நிற்க வாட்ட வராதுல்ல, லேட்டாகும். பிறந்தோடனே யார் எந்திரிச்சு நின்றுருக்கா?
வா வா
வெற்றிகரமாக ஒரு டெலிவரி ஆப்ரேஷனை பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. நாத்தடிக்குதா? ம்
ம். இந்த மூக்கிட்ட மட்டும் வெள்ளையாக இருப்பார் ஒரு மூக்கு.
ஒரு மூக்கு மட்டுமா?
இந்த ஒரு சைடு வெள்ளை, ஒரு சைடு கருப்பு.
ம்
மண்டையில் அது அதுக்கு எப்படி இது வெள்ளை?
அத்தே அப்படியே இருக்கு பாரு, காலு எல்லாமே.
மண்டையை பாரு, அந்த சுழி
ம் தாய்க்கு எப்படி வெள்ளை
ம்
சிம்பிள்.
இருக்கோ அப்படியே
ம்
ஹார்ட் சிம்பிள் அது கொடுக்குதோ?
ம்
அவங்க அம்மாள் காட்டவே நெத்தியில வெள்ளை.
அது எலிப்பூடு எலிப்பூடு பார்க்குதுங்க.
எல்லாம் அவங்க அம்மாதே. அந்த நெத்தியில வெள்ளை, சைடுல இந்த பொட்டாணியில்.
ம்
காலம் கண்டாச்சும் ஏதாச்சும் சுகஞ்சேலா போட்டு
ம்.
அதே மாதிரி தான் ஒரு கால் மட்டும் தான் மாறி இருக்குன்றேன். பின்னால்
அவங்க மாடுதான் பத்து நாளுக்கு முன்னாடி சேர்த்துனேன். அது இன்னும் போடல, நம்ம மாடு போடுது.
போடு, இன்னும் ஒரு பத்து நாளில் போட்டுரும்.
என்ன பண்ணுது? தெளிவாகுது, எந்திரிச்சிரும். முட்டி போட்டுக்கிட்டே தான் இருக்கும். அது மூக்கிட்ட என்னது? மண்ணா?
ம் கலர்.
ஆ, அங்கே மட்டும் ஒரு கலரா என்ன?
ஆமாம், வெள்ளை கலர்.
ம், நிற்க பார்க்குது.
ஏய், தொப்புல பிடிச்சிருத்தாளுக்கு.
இல்லை இல்லை நக்கி கொடுத்து
ஒத்த காலே இது பண்ணி நிற்கிது, அதுக்கு ரெட்டை காலே நின்றுச்சு.
ஓடும் பார்.
ம்,
பிடிச்சி இல்லாட்டி கட்டி வச்சிடும்.
கொஞ்சம் கொஞ்சமாக இதாகும். அது என்னம்மா தொப்புள் கொடியா?
ம் லேட்டாக இன்னும் பத்து நாள் ஆகுது அது போடுறது.
எது காஞ்சி விழுந்துரும் அதுவா?
தொப்புள் கொடி காஞ்சி.
தூங்கினதுக்கப்புறம் தெரியாமல் நம்ம பாட்டுக்கு இருந்தோம். தூங்கினதுக்கப்புறம் என்ன என்ன பண்ணுறது?
ம்
இன்னும் அதுக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, கொஞ்சம் கிடச்சுன்னா போயிடும்.
ம் ம்.
பால் குடித்தா தெம்பாய்க்கும்.
ஆ,
இது என்னது சிவப்பு கலரில் ரத்தமா?
ரத்தமாக தான் இருக்குதாங்க. ஆ, காலில்
ம், அது பின்னாலேயே போகுது.
நக்கிறதுக்கு
கொஞ்சம் அப்படி முன்னால் இழுத்து பாருங்கம்மா மாட்டை.
வராது.
வராது.
கண்ணுக்குட்டியை நக்கிறதுக்கு வராது.
வராது.
எங்களுக்கு பிள்ளை மேலதான் ஆவல
பால் ஆ
தேடுது. ஐயோ அடியா பின்னால் போகணுண்டி.
இப்பே ஓ கொஞ்சம் தெம்பா இருக்கு.
ம், ஆமா நின்றுக்குச்சுமா நல்லா ஓரளவு.
ம்
அது பின்னால் பின்னால் போனால் இது தள்ளிக்கிட்டே முன்னாடி முன்னாடி வரும்.
ஏன் மாடு? ம் ம்.
ஏம்மா நிக்க இன்னும் ஒழுங்கா நிக்க போயிடுச்சு.
இழுத்து பிடிமா. பாலை கறந்தோணுமா நான் கொஞ்சம்
அப்படியே வாயில் பிடிச்சி விடுறீங்க.
பிடிச்சி விட்டா பிடிச்சி விடணுமா?
இப்படி கூடிய போ.
இங்கிட்டு போனால் தானே இப்போ மாட்டை பிடிச்சி இது பண்ணுவீங்க.
வாயில் பிடிச்சி வச்சீங்கன்னா பிடிச்சிக்கிடும். ஹோ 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 ஹோ.
ஆளு வேஷம் போகிறது கரெக்டாக பிள்ளைய பிடிச்சிருவாங்களா?
இப்போ பயப்படுது இவ்வளோ நேரம் போயிட்டு இருந்துட்டு.
நீ போய் பின்னாடி குண்டியை பிடிச்சி தள்ளு. என்ன போய் பின்னாடி கண்ணுக்குட்டி குண்டியை பிடிச்சி தள்ளுன்னு.
ஆ கண்ணு குட்டியவா?
பிடிச்சிக்கிச்சு. தெரிலையா? ஏ அப்பா பார்த்துப்பா.
கொஞ்ச நேரம்
ஆ அப்படி அப்படியே விட்டு அப்படியே வாயில் லேசாக.
பின்னாடி
தள்ளவா?
வேணாம்.
பிடிக்குதா? ம்.
கொஞ்சம் குண்டியை பிடிச்சி தள்ளுங்க. ஆ.